வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
சாதி ஒழிப்பு போராளி!
சாதி ஒழிப்பு போராளி!
சமூக நீதி போராளி!
சமூக நீதி போராளி!
பெண் உரிமை போராளி!
பெண் உரிமை போராளி!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
பெண் உரிமை போராளி!
பெண் உரிமை போராளி!
பகுத்தறிவு பகலவன்!
பகுத்தறிவு பகலவன்!
மனு தர்மத்தை தோல் உரித்த!
மனு தர்மத்தை தோல் உரித்த!
இடஒதுக்கீட்டை பெற்று தந்த!
இடஒதுக்கீட்டை பெற்று தந்த!
சமூக நீதி போராளி!
சமூக நீதி போராளி!
இந்தி திணிப்பை எதிர்த்து நின்ற!
இந்தி திணிப்பை எதிர்த்து நின்ற!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தமிழக அரசே, தமிழக அரசே!
தமிழக அரசே, தமிழக அரசே!
பெரியாரை அவதூறு செய்யும்!
பெரியாரை அவதூறு செய்யும்!
பொறுக்கி பைய சீமானை!
பொறுக்கி பைய சீமானை!
சில்லறை பைய சீமானை!
சில்லறை பைய சீமானை!
கைது செய், கைது செய்!
கைது செய், கைது செய்!
தமிழக அரசே, தமிழக அரசே!
தமிழக அரசே, தமிழக அரசே!
வேடிக்கை பார்ப்பது நியாயம் தானா?
வேடிக்கை பார்ப்பது நியாயம் தானா?
RSS கைகூலி!
RSS கைகூலி!
சீமானை கைது செய்!
சீமானை கைது செய்!
ஆரிய கைகூலி!
ஆரிய கைகூலி!
சீமானை கைது செய்!
சீமானை கைது செய்!
திராவிடத்தை வீழ்த்த துடிக்கும்!
திராவிடத்தை வீழ்த்த துடிக்கும்!
பொறுக்கி பைய சீமானை!
பொறுக்கி பைய சீமானை!
சில்லறை பைய சீமானை!
சில்லறை பைய சீமானை!
கைது செய், கைது செய்!
கைது செய், கைது செய்!
போலி தமிழ் தேசியவாதி!
போலி தமிழ் தேசியவாதி!
சங்கிகளை நக்கி பிழைக்கும்!
சங்கிகளை நக்கி பிழைக்கும்!
புரோக்கர் பைய, புரோக்கர் பைய!
புரோக்கர் பைய, புரோக்கர் பைய!
வெறுப்பு அரசியலை கையில் எடுக்கும்!
வெறுப்பு அரசியலை கையில் எடுக்கும்!
சாதி அரசியலை வளர்த்து வரும்!
சாதி அரசியலை வளர்த்து வரும்!
இனவாத அரசியலை வளர்த்து வரும்!
இனவாத அரசியலை வளர்த்து வரும்!
அடையாள அரசியலை வளர்த்து வரும்!
அடையாள அரசியலை வளர்த்து வரும்!
சீமானை கைது செய்து!
சீமானை கைது செய்து!
உள்ளே தள்ளு, உள்ளே தள்ளு!
உள்ளே தள்ளு, உள்ளே தள்ளு!
பெரியாரின் பெயரை சொல்லி!
பெரியாரின் பெயரை சொல்லி!
வாயை வளர்த்த சீமானை!
வாயை வளர்த்த சீமானை!
வயிறை வளர்த்த சீமானை!
வயிறை வளர்த்த சீமானை!
வீதிக்கு வீதி அம்பலப்படுத்துவோம்!
வீதிக்கு வீதி அம்பலப்படுத்துவோம்!
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்!
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்!
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்!
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்!
பெரியாரின் பெயரை சொல்லி!
பெரியாரின் பெயரை சொல்லி!
வாயை வளர்த்த சீமானை!
வாயை வளர்த்த சீமானை!
வயிற்றை வளர்த்த சீமானை!
வயிறை வளர்த்த சீமானை!
வீதிக்கு வீதி அம்பலப்படுத்துவோம்.
வீதிக்கு வீதி அம்பலப்படுத்துவோம்.
அயோக்கியன் சீமானை
அயோக்கியன் சீமானை
ஆதரிப்பது ஆதரிப்பது
ஆதரிப்பது ஆதரிப்பது
தமிழ் இனத்துக்கே துரோகமடா.
தமிழ் இனத்துக்கு துரோகமடா.
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை.
இளைஞர்களே எச்சரிக்கை.
இளைஞர்களே எச்சரிக்கை.
100 நாள் வேலையாளர்
100 நாள் வேலையாளர்
விவசாயம் கெட்டு போச்சாம்.
விவசாயம் கெட்டு போச்சா.
முத்தி போச்சு முத்தி போச்சு
முத்தி போச்சு முத்தி போச்சு
முத்தி போச்சு முத்தி போச்சு.
முத்தி போச்சு முத்தி போச்சு.
சீமானின் பைத்தியம்
சீமானின் பைத்தியம்.
முத்தி போச்சு முத்தி போச்சு.
முத்தி போச்சு முத்தி போச்சு.
சிதறி போச்சு சிதறி போச்சு
சிதறி போச்சு சிதறி போச்சு.
சிதறி போச்சு சிதறி போச்சு.
சிதறி போச்சு சிதறி போச்சு.
நாம் தமிழர் கூடாரம்
நாம் தமிழர் கூடாரம்
சிதறி போச்சு சிதறி போச்சு.
சிதறி போச்சு சிதறி போச்சு.
மணல் கொள்ளையன் மணல் கொள்ளையன்
மணல் கொள்ளையன் மணல் கொள்ளையன்
வைகுண்ட ராஜனின்
வைகுண்ட ராஜனின்
காலில் விழுந்தது
காலில் விழுந்தது.
யாரடா யாரடா
யாரடா யாரடா?
மானங்கெட்ட சீமானடா
மானங்கெட்ட சீமானடா.
மானங்கெட்ட சீமானடா.
மானங்கெட்ட சீமானடா.
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில்
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில்
நீதிபதி அருணாவிடம்
நீதிபதி அருணாவிடம்
பல்டி அடித்தது யாரடா?
பல்டி அடித்தது யாரடா?
மானங்கெட்ட சீமானடா
மானங்கெட்ட சீமானடா.
மானங்கெட்ட சீமானடா.
மானங்கெட்ட சீமானடா.
அருந்ததியர் மக்களை
அருந்ததியர் மக்களை
வந்தேரிகள் என்று சொல்லி
வந்தேரீகள் என்று சொல்லி
வந்தேரிகள் என்று சொல்லி
வந்தேரீகள் என்று சொல்லி
தமிழ் இனத்தை பிளந்தது
தமிழ் இனத்தை பிளந்தது
யாரடா யாரடா?
யாரடா யாரடா?
மானங்கெட்ட சீமானடா
மானங்கெட்ட சீமானடா.
மானங்கெட்ட சீமானடா.
மானங்கெட்ட சீமானடா.
கிறிஸ்துவ மக்களை
கிறிஸ்துவ மக்களை
இஸ்லாமிய மக்களை
இஸ்லாமிய மக்களை
சாத்தானின் பிள்ளைகள்
சாத்தானின் பிள்ளைகள்
என்று பேசியவன் யாரடா?
என்று பேசியவன் யாரடா?
மானங்கெட்ட சீமானடா.
மானங்கெட்ட சீமானடா.
பொறுக்கி பைய சீமானடா.
பொறுக்கி பைய சீமானடா.
விளம்பர பிரியன் சைமனை
விளம்பர பிரியன் சைமனை
விளம்பர பிரியன் சைமனை
விளம்பர பிரியன் சைமனை
கைது செய்து உள்ளே தள்ளு.
கைது செய்து உள்ளே தள்ளு.
கைது செய்து உள்ளே தள்ளு.
கைது செய்து உள்ளே தள்ளு.
பெரியவா சொன்னதெல்லாம்
பெரியவா சொன்னதெல்லாம்
பெரியவா சொன்னதெல்லாம்
பெரியவா சொன்னதெல்லாம்.
பெரியாரு சொன்னார் என்று.
பெரியாரே சொன்னார் என்று.
பெரியாரு சொன்னார் என்று.
பெரியாரே சொன்னார் என்று.
சீமான் குரைப்பது.
சீமான் குரைப்பது.
யாருக்காக, யாருக்காக?
யாருக்காக, யாருக்காக?
பாஜக போடும் துண்டுக்காக.
பாஜக போடும் துண்டுக்காக.
பாஜக போடும் துண்டுக்காக.
பாஜக போடும் துண்டுக்காக.
ஆழ்மன ஆசைகளை.
ஆழ்மன ஆசைகளை.
ஆழ்மன ஆசைகளை.
ஆழ்மன ஆசைகளை.
கொட்டி தீர்க்கிறான், கொட்டி தீர்க்கிறான்.
கொட்டி தீர்க்கிறான், கொட்டி தீர்க்கிறான்.
காம வெறியன் சீமானே.
காம வெறியன் சீமானே.
காம வெறியன் சீமானே.
காம வெறியன் சீமானே.
ஆரிய கைகூலி.
ஆரிய கைக்கூலி.
சீமானை, சீமானை.
சீமானை, சீமானை.
காரி துப்பும் போராட்டத்தை.
காரி துப்பும் போராட்டத்தை.
கையில் எடுப்போம், கையில் எடுப்போம்.
கையில் எடுப்போம், கையில் எடுப்போம்.
தியாக தலைவர் பெரியாராடா.
தியாக தலைவர் பெரியாராடா.
எங்கள் தலைவர் பெரியாராடா.
எங்கள் தலைவர் பெரியாராடா.
எங்கள் தலைவர் பெரியாராடா.
எங்கள் தலைவர் பெரியாராடா.
பெரியார் என்பது பெயர் அல்ல.
பெரியார் என்பது பெயர் அல்ல.
பெரியார் என்பது பெயர் அல்ல.
பெரியார் என்பது பெயர் அல்ல.
பெண்கள் கொடுத்த பட்டமடா.
பெண்கள் கொடுத்த பட்டமடா.
பெண்கள் கொடுத்த பட்டமடா.
பெண்கள் கொடுத்த பட்டம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
சாதி ஒழிப்பு போராளி.
சாதி ஒழிப்பு போராளி.
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
பெண்ணுரிமை போராளி.
பெண் உரிமை போராளி.
பகுத்தறிவு பகலவன்.
பகுத்தறிவு பகலவன்.
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
மனு தர்மத்தை எதிர்த்து நின்ற.
மனு தர்மத்தை எதிர்த்து நின்ற.
இடஒதுக்கீட்டை பெற்று தந்த.
இடஒதுக்கீட்டை பெற்று தந்த.
சமூக நீதி போராளி.
சமூக நீதி போராளி.
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
இந்தி திணிப்பை எதிர்த்து நின்ற.
இந்தி திணிப்பை எதிர்த்து நின்ற.
தன்மானத்தை ஊட்டி வளர்த்த.
தன்மானத்தை ஊட்டி வளர்த்த.
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
அம்பேத்கரும் பெரியாரும்.
அம்பேத்கரும் பெரியாரும்.
காலத்தின் தேவையடா.
காலத்தின் தேவையடா.
தவிர்க்க முடியாத தலைவர்களாடா.
தவிர்க்க முடியாத தலைவர்களடா.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே!
அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே!
அம்பேத்கரும் பெரியாரும்.
அம்பேத்கரும் பெரியாரும்.
இரட்டை குழல் துப்பாக்கியடா.
இரட்டை குழல் துப்பாக்கியடா.